இன்னைக்கு நாம எல்லா எந்த இன்னைக்கு என்ன விசேஷமான நாள் சொல்றோம்? இன்னைக்கு ஆண்டவர் உயிர்த்தெழுந்த நாள். நாம் தலையை தாழ்த்தி ஜெபிப்போம். ஒரு நிமிடம் ஆண்டவர் இந்த நேரத்தில் வெளிப்படும்படியாக. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தாவே, நீ சர்வ வல்லமை உள்ள தேவன். ஆண்டவரே ஸ்தோத்திரம். இந்த உயிர்த்தெழுந்த நாளிலும் ஆண்டவரே ஸ்தோத்திரம், இந்த தினம் நாங்கள் கூடி வந்திருக்கிறோம். ஆண்டவரே இந்த வேளையிலே ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஆண்டவரே எங்களை மறைத்து ஆண்டவரே நீர் வெளிப்படும்படியாக உமது ஆவியானவர் இந்த இடத்திலே வந்து பேசும்படியாக ஆண்டவரே கூடியிருக்கிற மக்களோடும் ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஆண்டவரே அனைவரோடும் ஆவியானவர் இடைப்படும்படியாக இந்த வேளையை செபிக்கிறோம். நீர் எங்களோடு பேசும். இந்த நேரத்தை எங்களுக்கு ஆசீர்வாதமாக்கி தாரும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் பிதாவே, ஆமென். Praise the Lord. இன்னைக்கு ஆண்டவர் உயிர்த்தெழுந்த நாள். ஆண்டவர் உயிர்த்தெழுந்த நாள். உயிர்த்தெழுந்தார் அப்படிங்கிறதுல இது ஒரு ரகசியம் அடங்கியிருக்கு. இப்ப கூட நாம பாடலாங்க. நீங்க பாடின பாட்டுல எப்படி ஆண்டவர் உயிர்த்தெழுந்தாரா? மரணத்தை ஜெயித்து ஆண்டவர் உயிர்த்தெழுந்தார். எதை ஜெயிச்சு? மரணத்தை ஜெயித்து. அப்ப மரணத்தை ஜெயித்து ஆண்டவர் உயிர்த்தெழுந்தார். மரணத்தை ஜெயிக்க முடியுமா? மனிதர்களால முடியாது. ஆனா ஆண்டவரால முடியும். அவர் மரணத்தை ஜெயித்தார். நம்மையும் கூட அவர் என்ன பண்ண போறாரு? மரணத்தை ஜெயித்துதான் உயிர்த்தெழுந்ததால நமக்கு என்ன நடக்கும்? ஆண்டவர் வரும்போது என்ன நடக்கும்? இப்ப மரித்தவங்கெல்லாம் என்ன பண்றாங்க? மரித்து அடக்கம் பண்ணப்படுறாங்க. என்ன நினைச்சு ஜெபம் பண்ணுவாங்க? நாங்கள் இந்த சரீரத்தை மண்ணிலே விதைக்கிறோம். என்ன பண்றோம்? மண்ணிலே விதைக்கிறோம் என்று சொல்லி நாம் அடக்கம் பண்றோம். ஆனா வருகை நாளிலே இந்த விதை என்ன பண்ணுவோம்? உயிரிழக்கும். விதை உயிரிழக்கும். உயிர்த்தெழுதல் அங்கு நடக்கும். உயிர்த்தெழுதல் நடந்தாதான் அங்க போக முடியும் இல்லையா? அப்ப நமக்கும் அவருடைய பிள்ளைகளாக, அவருடைய வாக்குத்தத்தத்தின்படி மீட்கப்பட்ட பிள்ளைகளாக இருக்கிற நமக்கு அந்த நாட்களிலே நாம் என்ன பண்ண போறோம்? உயிர்த்தெழுதலை நம்ம அனுபவிக்கிறோம். நம்ம அனுபவிக்கிறோம் இல்லையா? இப்ப நம்ம தேவன் வந்து எப்படிப்பட்டவராக இருக்கிறார்? வேணாம். நம்ம கர்த்தர் எப்படி இருக்கிறார்? உலகத்துல இருக்கிற தெய்வங்கள் எல்லாம் எப்படி இருக்கு பார்க்கணும் இல்லையா? எந்தெந்த மாதிரி எல்லாமே இருக்குன்னு சொல்றாங்க, எப்படி எப்படி எல்லாமே இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா நம்ம கடவுள் வார்த்தையாக இருக்கிறார். கடவுளுடைய ஒரு அடையாளம் சொல்லணும்னா உங்க ஆண்டவர் எப்படி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அடையாளம் சொல்லணும்னா இயேசுநாதருடைய போட்டோவை கொண்டு போய் காமிச்சு இப்படிதான் இருக்காருன்னு சொல்ல முடியுமா? அந்த போட்டோவை கூட பிற்காலத்தில் ஒரு மனிதனால் வரையப்பட்டதுதான். ஆனால் வேதம் சொல்லுகிறது ஆண்டவருக்கு அடையாளம் அவர் எப்படி இருக்கிறார்? வார்த்தையாக இருக்கிறார். வேண்டாம்.
அப்ப அவர் வந்து அப்படிப்பட்டவர். அப்ப அவர் என்ன பண்றாரு? அவர் வார்த்தையின் மூலமாகத்தான் நம்மோடு பேசுகிறார். இந்த வார்த்தை, தேவனுடைய வார்த்தைகள் அடங்கியதுதான் என்னது? இந்த சத்திய வேதம். இப்ப முதல்ல வேதத்தை பார்த்தீங்கன்னா, இப்ப நாம் ஒரு வசனத்தை இந்த நாட்களிலே தியானிக்க போகிறோம். நீங்கள் எபிரேயரின் புத்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை எடுத்தவர்கள் வாசிக்கலாம்.
அவர் தமக்கு முன் வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து தேவனுடைய சிங்காசனத்தின் வலது பாரிசத்திலே வீற்றிருக்கிறார்.
ஆமென்.
ஆமென்.
இந்த வசனம் என்ன சொல்லுது? பன்னிரெண்டு ரெண்டுல என்ன சொல்லுது? அவர் தமக்கு முன் வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து தேவனுடைய சிங்காசனத்திலே வலது பாரிசத்திலே வீற்றிருக்கிறார். இவ்வாறு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேவனுடைய வார்த்தைக்காகத்தான் இந்த பூமியிலே வந்தார். தேவனுடைய வார்த்தைக்காகத்தான் இந்த பூமியிலே வந்தார். அப்ப அவருக்கு என்ன, அவருக்கு முன்பாக வைக்கப்பட்டிருக்கிற சந்தோஷம். வசனம் என்ன சொல்லுது? அவருக்கு முன்பாக வைக்கப்பட்டிருக்கிற சந்தோஷம். இப்ப நம்மளாம் வார வாரம் சபைக்கு வரோம், நம்மளாம் வார வாரம் வந்து சபையில என்ன பண்றோம்? ஆண்டவரை நோக்கி பார்க்கிறோம், ஆண்டவரை ஜெபம் பண்றோம். அப்ப நமக்கு முன்பாக ஒரு லக்கு இருக்குது இல்லையா? என்ன லக்கு? நம்மளாம் எங்க போறோம்? பரலோகத்துக்கு போறோம் இல்லையா? அதான் லட்சியம். அதுக்காக தான் நம்மளாம் ஒவ்வொரு நாளும் ஆலயத்துக்கு போறோம், ஆண்டவரை தேடுகிறோம். அப்ப அவரு அந்த இடத்துல அதான் ஜெயித்தாரு. இந்த உயிர்த்தெழுந்தனால ஒரு நல்ல ஒரு வாக்குத்தத்தம் ஆண்டவர் வாழ்க்கையிலே நிறைவேறின அவரை குறித்தான ஒரு நல்ல ஒரு வாக்குத்தத்த வசனம் தான் இந்த வசனம். இந்த வசனம் அவருக்கு முன்பாக வைக்கப்பட்டிருக்கிற சந்தோஷம், அவருக்கு முன்பாக வைக்கப்பட்டிருக்கிற சந்தோஷம். அப்ப அந்த சந்தோஷம் இந்த உலகம் வந்து எப்படிப்பட்டதுங்கிறது வேதம் நமக்கு சொல்லிக் கொடுக்குது. வேதம் நிறையா சொல்லிக் கொடுக்குது. நம்மளோட வாழ்க்கையில பார்க்கணும், இந்த உலகம் எப்படி சந்தோஷமா இருப்பாங்க அப்ப நினைச்சுதான் நடக்கும் அந்த உலகத்துல பார்க்கணும்ல, வாழ்க்கையிலே பார்க்கணும், நடக்கிறது எதுவுமே நடக்கிறது. உலகம்னா உபத்திரவம், துன்பம், பாடுவோம், இதுதான் உலகம். ஆனா ஆண்டவர் கொடுக்கிற இது காரியம் எப்படி இருக்கு? அது சந்தோஷம். அந்த சந்தோஷத்தை வார்த்தையில ஒன்று சொல்லி புரிய முடியாது. அந்த அனுபவத்திலே இருந்தால்தான் அது முடியும். அப்ப பாருங்க, ஆண்டவர் என்ன பண்ணாரா, அவருக்கு முன்பாக வைக்கப்பட்டிருந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து தேவனுடைய சிங்காசனத்தின் வலது பாரிசத்திலே வீற்றிருக்கிறார். அப்ப இயேசு என்ன பண்ணாரு? அவமானங்களை சந்திச்சாரா? சந்திச்சாரா இல்லையா சொல்லுங்க.
அவமானங்களை சகித்தார், சிலுவையை சுமந்தார். சிலுவைங்கிறது என்னது? இந்த உலகத்திலே உண்மையிலேயே ரொம்ப பாடுள்ள ஒரு காரியம் தான் சிலுவை நாம் சொல்லலாம். அப்ப சிலுவையை சிலுவைக்கு ஒரு கொடிய தண்டனை, கொடிய தண்டனை. அவரால் அந்த சிலுவை கூட சுமக்க முடியல, அந்த சிலுவை கூட சுமக்க முடியாத அளவுக்கு அவர் என்ன பண்ணார்? அவர் தேவனுடைய மனுஷன். அவர் அவர் அதாவது தேவ அவர்களுக்கு வந்து சரீர பலம் இருக்காது, ஆவியின் பலம் தான் இருக்கும். யாருக்கு இருக்கும்? அது அவர் எப்படி இருந்தாரு? உபவாசம் தான் அதிகம், உபவாசம் தான் அதிகம். எந்நேரம் ஜெபம், ஒளிவு முறையில போய் நம்மளோட ஜெபத்துல இருப்பார், உபவாசம். அவர் ஆகாரம் கொஞ்சம் தான், ஒரு வேளை எடுத்துட்டாரு எனக்கு தெரியல. அப்படிங்கும் போது அவர் சரீரத்துல பலம் இருக்குமா? அந்த அந்த மரம், அந்த மரம் எங்க இருந்த மரம் சொல்லி வேதம் சொல்லுது. எந்த ஆவணம் அந்த மரம் செஞ்சிருந்தாரு, அந்த மரத்தை அவங்களால சுமக்க முடியாது. அதனாலதான் அவர் அதை சுமக்க முடியாத கீழே விழுந்துறாரு, உலகின் மேல விழுந்துறாரு. அதை பார்த்துதான் இன்னொருத்தரை கூப்பிட்டு அதை சிலுவையை தூக்கிட்டு போகக்கூடிய சொல்றாரு. அப்ப பாருங்க, அவர் சிலுவை பரியந்தம் தன்னை தாழ்த்தினார். சிலுவை பரியந்தம் தம்மை தாழ்த்தினார். அப்ப பார்த்த ஒரு கல்லா இருந்தார். கெத்செமனே தோட்டத்துல ஜெபம் பண்ணும்போது சொல்றார், இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால். அப்ப அவர் வந்து பிதாவின் சித்தத்திற்காக ஒரு பாத்திரமாக இந்த இடத்துல நாம் அவர் அப்ப அந்த பாத்திரத்தை அப்படியே என்ன பண்றாரு? ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்தார் இல்லைங்களா? அப்படி ஒப்பு கொடுத்து அவர் என்ன பண்றாரு? வலது பாசத்திலே போய் உட்கார்ந்தார். இப்ப உயிர்த்தெழுதல் நாளிலே நாம் தியானிக்கிறோம். இந்த நாளிலே நாம் தியானிக்கிறோம். உயிர்த்தெழுதலை குறித்து வேதம் பேசுகிறது. உயிர்த்தெழுதலை குறித்து வேதம் பேசுகிறது. அப்போஸ்தலர் இருபத்தி மூணு எட்டாம் வசனத்தை ஒருவர் எடுத்து வாசிங்க. வாசிங்க, சத்தமாக வாசிங்க.
என்னத்தினால் என்றால், சதுசேயர் உயிர்த்தெழுதல் இல்லை என்றும் தேவதூதனும் ஆவியும் இல்லை என்றும் சொல்லுகிறார்கள்.
ஆ ஆ ஆ
பரிசேயரோ அவ்விரண்டும் உண்டென்று ஒப்புக்கொள்கிறார்கள்.
ஆமே. அப்ப யூத கலாச்சாரத்துல ஆண்டவர் வாழ்ந்த அந்த நாட்களிலே ரெண்டு குரூப் இருந்தாங்க. யூத மதத்துல ரெண்டு குரூப் இருந்தாங்க. ஒரு குரூப் உயிர்த்தெழுதல் உண்டு அப்படின்னு சொல்லி நம்பினாங்க. அவங்க யாரு? பரிசேயர். இன்னொரு கூட்டம் சதுசேயர் கூட்டம். அவங்க உயிர்த்தெழுதல் மேல நம்பிக்கை இல்லை, உயிர்த்தெழுதல் மேல நம்பிக்கை இல்லை. அப்படி ஒரு கூட்டம் இருந்துச்சு.
அப்போ உயிர்த்தெழுதலை குறித்த அந்த மரபு இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா நம்ம நாட்டுல என்ன நடக்குது, எல்லாம் அந்த பாரம்பரியம் இன்னைக்கு நம்ம திருச்சபையில என்ன பண்ணிடுச்சு, பாரம்பரியமா மாறிட்டதுனால அங்க எல்லாமே என்ன பண்ணுது, செத்து போன காரியமா இருக்கு, உயிருள்ள காரியமா இல்லை இல்லையா? அப்படி வந்து அன்னைக்கு அந்த நாட்களிலும் அந்த உயிர்த்தெழுதலை குறித்த சித்தாந்தங்கள் இருந்தது. அது ஒரு கூட்டம் அதை நம்பினார்கள், இன்னொரு கூட்டம் அதை நம்பவில்லை. அப்ப பாருங்க, உயிர்த்தெழுதலை குறித்து அன்று அவர்களுக்குள்ளே அந்த மாதிரி ஒரு காரியம் இருந்தது. அதே போல அன்றைய தினம் யூதர்களுக்குள்ளே ரெண்டு ஆண்டவர் ஆண்டவர் வந்து யூதருக்குள்ள ரெண்டு காரியம் இருக்கு. ஆசாரித்துவம் இன்றைக்கு நாம பார்த்தோம்னா பேசுறது போல லேவி லேவி அதாவது கோத்திரத்தின் மூலமாகத்தான் என்ன ஆசாரித்துவம் வந்துச்சு. அப்படிதான் இருக்கு சபையை லேவி கோத்திரத்தின் மூலமாக ஆசாரித்துவம் வந்தது. அதற்கு முன்பாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எந்த முறைமையின்படி அவர் பிரதான ஆசாரியர்? யாராவது தெரிஞ்சுக்க சொல்லுங்க பார்க்கலாம். ஆமா, மெல்கிசேதேக் மெல்கிசேதேக் முறைமையின்படி அவர் பிரதான ஆசாரியர். அப்ப யூதர்களுடைய முறைமைப்படி லேவி கோத்திரம் தான் அவங்களுக்கு என்ன பண்ண, அங்கதான் அவங்க நியாயப்பிரமாணம் வருது. அவங்களுக்கு சபை சட்டத்திட்டங்கள் எல்லாமே எது மூலமா, லேவி கோத்திரத்தின் மூலமாக அந்த இது மூலமா தான் வருது. அதற்கு முன்பாக ஆபிரகாம் காலத்திலே மெல்கிசேதேக்கு என்ன பண்ணாரு, ஆபிரகாமை ஆசீர்வதித்து அவருக்கு அப்பா கொடுத்தார் இல்லையா? அப்ப மெல்கிசேதேக்கின் முறை ஒன்று இருக்கிறது. அந்த முறையின்படிதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிரதான ஆசாரியனாக வந்தார். அப்ப பாருங்க, ஒண்ணு இன்னொரு வசனத்தை நாம வாசிப்போம். எபிரேயர் ஆறாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை ஒருவர் வாசியுங்கள்.
ஞானஸ்தானங்களுக்கு அடுத்த உபதேசம், கைகளை வைக்குதல், மரித்தோரின் உயிர்த்தெழுதல், நித்திய நியாயத்தீர்ப்பு என்பவைகளாகிய அஸ்திபாரத்தை மறுபடியும் போடாமல் பூரணர் ஆகும்படி கடந்து போவோமாக.
ம் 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 ஆமென். இந்த வசனத்துல பாருங்க, என்ன என்ன சொல்லுதுன்னா, இந்த பாரம்பரியத்தை குறித்து தான் இந்த இந்த வசனம் வந்து ரொம்ப கடினமான பகுதி. இந்த எபிரேயர்ல வேத அறிஞர்கள் கூட நிறைய பகுதிகளை வந்து புரியல, அது என்ன சொல்றது விளங்கல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதே மாதிரிதான் இந்த வசனம் கூட பாருங்க சொல்லுது. இது என்ன சொல்லுது? ஸ்தானங்களுக்கு அடுத்த உபதேசம், உபதேசங்களை கை கைகளை வைக்குதல், மரித்தோர்களை உயிர்த்தெழுதல், நித்திய நியாய தீர்ப்பு என்பவைகளாகிய அஸ்திவாரத்தை மறுபடியும் போடாமல் பூரணராகும்படி கடந்து போவோமாக, தேவனுக்கு சித்தமாக அப்படியே செய்வோம் என்று சொல்லி இந்த வசனம் சொல்லுது. இது என்ன சொல்லுது? அந்த பழைய பழக்க வழக்கங்கள் எல்லாம் கை கடைபிடிக்க வேண்டாம், முக்கியமா என்ன வேண்டாம் அப்படிங்கிற அர்த்தத்தை தான் என்ன பண்ணுது சொல்லுது. அப்ப நம்ம பூரணராக வேண்டும் என்பதுதான் ஆண்டவருடைய சித்தம். ஆண்டவருடைய சித்தம் என்னது? பூரணராக வேண்டும்.
அப்போ பூரணம், பூரணர் என்றால் சொன்னா என்ன? பூரணம்னா என்னது? பூரணம்னா என்ன? முழுமை. நம்ம வாழ்க்கையில நாம வந்து ஒரு ஆண்டவர் ஒரு சித்தம் வச்சிருக்கிறார். ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒரு சித்தம் வைத்திருக்கிறார். அதுல நாம பூரணமாகணும். பூரணமாகணும்னா அது நம்ம ஆண்டவர் தான் உண்மையிலேயே. இன்னைக்கு உலக வரலாற்றை படிச்சு பாருங்க, இயேசு கிறிஸ்துவ பத்தி எந்த ஒரு தத்துவவாதிகளும் எந்த ஒரு மனிதர்களும் அவர் அவர் சொன்ன காரியம், அவருடைய அவர் சொன்ன பகுதியே கொஞ்சம் தான், கொஞ்சம் பகுதி தான் இருக்குது. அவர் உபதேசங்கள் கூட அவ்வளவு பெரிய ஒவ்வொருத்தரெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய புக்கெல்லாம் எழுதி அவங்க காரியங்களை சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இவர் சொன்னதை அவரா எழுதல, மற்றவங்க பார்த்து அவர் நடந்த நடவடிக்கைகளை கொஞ்சம் கொஞ்சம் எழுதி வச்சிருந்தாங்க. அதுதான் அதை பார்த்து யாரும் குறை சொல்ல மாட்டாங்க. இயேசு கிறிஸ்துவனுடைய வழி, அவருடைய செயல், அவருடைய ஒவ்வொரு காரியங்களும் எல்லாரும் உலக மனிதர்கள் பின்பற்றாங்க. தனிப்பட்ட முறையில் அவங்க இந்த ஞானஸ்தானம், இந்த திருச்சபை வழிக்குள்ள வரலே ஒழிய மற்றபடி அவருடைய எல்லா காரியங்களையும் என்ன பண்றாங்க, நேசிக்கிறாங்க. ஏன்னா அவ்வளவு உன்னதமான ஒரு காரியங்களை அவர் சொல்லி இருக்கிறார். இப்ப இந்த இடத்துல பூரணராகும்படி என்று சொல்லி இந்த இடத்துல இந்த எபிரேயர் புத்தகத்தை எழுதியவர் சொல்லுகிறார். இப்ப ஆண்டவர் வந்து எதுக்காக நம்மளை எல்லாம் நம்ம இது பண்றாரு, நம்ம பூரணராக மாற்றுவதற்காகத்தான். நம்ம பூரணம் அடைய வேண்டும் என்று சொன்னால் இந்த நாட்களில் இயேசு கிறிஸ்துவை முன்மாதிரியாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இயேசு கிறிஸ்துவை முன்மாதிரியாக எடுத்துக்கொள்ள வேண்டும். உங்க வாழ்க்கையில பாருங்க, ஆண்டவரை நேசிக்க நேசிக்க நேசித்து பாருங்க, ஆண்டவரை அதிகமா நேசித்து பாருங்க. அதிகமா நேசிக்க நேசிக்க உங்களையே நேசிக்க ஆரம்பிச்சுடுவீங்க, உங்க வாழ்க்கையை நேசிக்க ஆரம்பிச்சுடுவீங்க. இவ்வளவு ஆண்டவரை தனிப்பட்ட முறையில் நேசிக்கணும், உலகத்துக்காக அல்ல, மற்றவர்கள் பார்வைக்காக அல்ல, மற்றவர்களை பார்ப்பார்கள் என்பதற்காக அல்ல. ஆண்டவரை நேசிக்க நேசிக்க ஆண்டவர் என்ன பண்ணுவாரு, நமக்கு சொல்லிக் கொடுப்பார். இப்ப இந்த உயிர்த்தெழுதலின் காரியம், ஆண்டவர் வந்து உயிர்த்தெழுந்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அதுல ஒரு பெரிய காரியம் இருக்கிறது. அவர் என்ன பண்றார், மரணத்தை ஜெயித்தார். இன்னைக்கு இந்த உலகத்துல வாழ்கிற நாம மரணத்தை ஜெயிக்காம, சிலுவை, பாடு, அவமானம், நிந்தை போன்ற காரியங்களை ஜெயிக்காம ஆண்டவரோட ராஜ்யத்துக்குள்ள போயிடலான்னு யாரும் நினைக்கக்கூடாது, யாரும் நினைக்கக்கூடாது. இந்த உலகத்திலேயே யார் யாரெல்லாம் மரணத்தை ஜெயிச்சா ஜெயிச்சுட்டாங்கிற ஒரு ஒரு நம்பிக்கை உங்களுக்கு வந்துச்சுன்னா ஆண்டவருடைய பிரசன்னத்தை நீங்க உணர ஆரம்பிச்சிருவீங்க. ஆண்டவருடைய பிரசன்னம் அந்த அளவுக்கு மரணத்தை ஜெயிக்கிறேன்னா அவர் என்ன சொன்னார், அவரே சொல்லி கொடுக்குறாரு. சீசர்களுக்கான அடையாளமாக ஒரு தியரியாக வழியா சொல்றார், அனுதினமும் என் சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றாதவன் எனக்கு சீசனாக இருக்க மாட்டான். அப்ப பாருங்க, அந்த பாதையில நீங்க போகணும். வாக்குத்தத்தம் அதுதான், ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தம் அதுதான். அந்த வாக்குத்தத்தம் என்ன பண்ண, அவமானத்தையும் சிலுவையும் சுமந்து அவர் என்ன பண்ணாரு, தேவனுடைய வலது பாரிசத்திலே போய் அமர்ந்தார். இப்ப நம்ம இந்த உலகத்துல நம்ம ஆண்டவர் ஒரு பாத்திரம்னு சொன்னார். அவரே நம்மளை பாத்திரம்னா என்ன, பாத்திரம்னா என்ன, சமைக்கிற பாத்திரமா?
அந்த இடத்துல சொல்றாரு, இந்த பாத்திரம்னு சொல்றாரு. இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானா நீங்கட்டுன்னு சொல்றாரு. என்ன என்ன அர்த்தம் அந்த இடத்துல? பாத்திரம்னு சொல்றாரு. என்ன பாத்திரம்? பாத்திரம்னா இந்த உலகம் ஒரு நாடக மேடை, நாமெல்லாம் ஒரு ஒரு கருவின்னு சொல்றாங்க இல்லையா, உலகத்துல சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு பாத்திரம்னா அந்த இடத்துல ஒரு கேரக்டர். அவர் ஒரு சாதாரண எளிய மனிதன், மாட்டுத் தொழுவத்திலே வந்து ஏழையிலும் ஏழை மனிதனாக அவதரிக்கிறார். அப்படி நம்ம எந்த சூழ்நிலையில நம்ம ஆண்டவர் தேடி வந்து எந்த இடத்துல வச்சிருந்தாலும் சரி, அந்த இடத்துல இருந்து ஆண்டவர் நம்மை நேசிக்கிறவர். உங்க சூழ்நிலையை பத்தி கவலைப்படாதீங்க. அதனாலதான் அவர் கடைக்கோடி மனுஷனா வந்தார். உலகத்துல அந்த சொல்ல மனுஷனா வரல. எந்த இடத்துல இருந்தாலும் சரி, இந்த உலகம் ஆண்டவருடைய பிரசன்னத்தினால இருக்கு, ஆண்டவருடைய பரிபூரணத்தினால இருக்கு. நீங்க அவருக்கு முன்னாடி பாவம் மட்டும் உங்களை விட்டு அழிஞ்சு போச்சுன்னா, பாவத்திலிருந்து மட்டும் நீங்க முழுமையா விடுதலை தான் ரட்சிப்பு இல்லையா? ரட்சிப்புனா என்ன? ரட்சிப்புனா அதான் பாவத்திலிருந்து விலகிட்டே போகுது. சுத்தமா ஒருதலை கூட பாவம் இல்லைன்னா அங்க முழுமையான பரிசுத்தம், அதுதான் பரிபூரணம். சரியா? அந்த நிலைக்கு போகும்போது நிச்சயமாக நமக்கு என்ன உண்டு? அவருடைய வலது பார்சத்திலே நீட்டா புரிஞ்சு. அப்போ இந்த நாளிலும் குறித்த டைம் எவ்வளோன்னு தெரியல. ஸ்தோத்திரம், பிரைஸ் லார்ட். இப்போ அடுத்தது நாம் இன்னொரு காரியம், அடுத்தது இந்த எபிரேயர் ஆறு முதல் வசனத்தை வாசிங்க, ஆறு ஒன்று.
ஆகையால் கிறிஸ்துவை பற்றி சொல்லிய மூல உபதேச வசனங்களை நாம் விட்டு செத்த கிரியைகளுக்கு நீங்களா நீங்களாகும் நீங்களாகவும் மனந்திரும்புதலும் தேவன் பேரில் வைக்கும் விசுவாசம்.
ம் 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 ஆமென். ஆகையால் கிறிஸ்துவை பற்றி சொல்லிய மூல உபதேச வசனங்களை நாம் விட்டு செத்த கிரியைகளுக்கு நீங்களாக மனம் திரும்புதல். செத்த கிரியைகளுக்கு நீங்களாகவும் மனம் திரும்புதல். மனம் திரும்புதல் இல்லாம ஒரு பரலோக ராஜ்யத்துக்கு பிரவேசிக்க முடியாது. மனம் திரும்புதல் இல்லாம உங்க வாழ்க்கையில மாற்றம் நடக்காது. மனம் திரும்புதல் எப்ப வேணாலும் வரலாம், எந்த சூழ்நிலையிலிருந்து வேணாலும் வரலாம், எப்ப எந்த ஸ்டேஜ்ல இருந்து வரலாம். குழந்தையா இருக்கும்போது வரலாம், முதிர் வயதில் வரலாம், மரண தருவாயில் வரலாம், வாலிப வயசுக்கு வரலாம். உங்களுக்கு மனம் திரும்புதல் அப்படிங்கிறதா மெயின் காரணம் இல்லையா? மனம் திரும்புதல் தான் நம்மளை ஆண்டவருடைய கொண்டு போகுது. மனம் திரும்பாம நாம ரட்சிக்கப்படல இல்லையா? மனம் திரும்பி தான் ஆண்டவர் வசனங்களையும் அவருடைய வார்த்தைகளையும் ஏற்றுக்கொண்டுதான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். இருந்தாலும் நீங்கள் இன்னைக்கு அநேக இடங்கள்ல அநேக காரியங்கள்ல அது ஒரு செத்த கிரியைகளாக, சம்பிரதாயமாக, விளக்கமாக, அப்படி ஒரு முறையா ஏன் நாம இதை செய்யறோம்? அப்பா செஞ்சாங்க, அவங்க செஞ்சாங்க, குடும்ப வழக்கமாக வந்துச்சு, அதனால சபைக்கு போறோம். இதுதான் செத்த கிரியை, இதுதான் செத்த கிரியைகள். அதான் சொல்லுது. அப்ப செத்த கிரியைக்கு நீங்களாக மனம் திரும்புதல் இது ரொம்ப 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 முக்கியம். இப்ப நம்ம வாழ்க்கையில பாருங்க, இன்னைக்கு அந்த காரியங்களை உணருங்க. செத்த கிரியைகளுக்கு நீங்க என்ன பண்ணணும்? நீங்களா. அப்ப ஆண்டவர் ஆண்டவரோடு ஆண்டவரை நோக்கி பார்க்கும்போது நாம் சொல்ற ஆரம்பத்திலே சொல்லுவோம், ஆண்டவர் எப்படி இருக்கிறார்? வார்த்தையாக இருக்கிறார், வார்த்தையாக இருக்கிறார். இந்த உலகத்துல வந்து எல்லாமே இந்த வார்த்தைங்கிற போது பார்த்தீங்கன்னா எல்லா தத்துவங்களுமே அதான் சொல்லுது. நம்ம தேவன் ஒரே தேவன், ஒரே தேவன், வேறு தேவன் இல்லை. அதான் சொல்லி கொடுக்குது. ஒரே தேவன் என்ன? தேவன் ஒருவரே. அப்ப வெவ்வேறு தான் தேவனை பிரிச்சு பார்க்க முடியாது இல்லையா? மேரி மாதா தெய்வம் தனியா, இயேசுநாதர் தெய்வம் தனியா, அப்படிலாம் பிரிச்சு பார்க்க முடியுமா? முடியாது. தேவன் என்பவர் அவர் எப்படி இருக்கிறாரு? வார்த்தையாக இருக்கிறார். அப்போ வார்த்தைங்கிறத இப்போ எப்படி வேணாலும் வார்த்தையாக இருக்கிற தேவன் உங்ககிட்ட எப்படி பேசுவாரு? அவரே பேசுறவராக தான் இருக்கிற வார்த்தையா தான் இருக்கிறாரு. அப்போ எந்த நேரத்திலையும் உங்களோட பேசுவார். அவரை உணர்றது தான், அவரை நேசிக்கிறது தான் அன்பு. புரியுதுங்களா? அப்படி நீங்க அவரை நேசிச்சீங்கன்னா, பவுல் சொல்ற மாதிரி அவரை நேசிக்க நேசிக்க ஒன்று கொரிந்தியர் பதிமூணாம் அதிகாரத்தில் சொல்லுகிற அன்பை போல உங்களுடைய அன்பு மாறிவிடும். சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் சகிக்கும், சகலத்தையும் ஏற்றுக்கொள்ளும். புரியுதா? அப்ப அந்த அன்பு மூலம் மாறிடும். அப்படி மாறிட்டீங்கன்னா இந்த உலகத்துல உங்களை யாராவது அசைக்க முடியுமா? ஒண்ணும் பண்ண முடியாது, ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆண்டவர் என்ன சொன்னார்? சாத்தான் வந்து என்ன சொன்னார்? அவன் இடத்துல என்கிட்ட ஒண்ணும் இல்லை. அவன் வர்றதுக்கு, நம்மளை சோதிக்கிறதுக்கு என்கிட்ட ஒண்ணும் இல்லை. இந்த உலகத்துல அப்படிதான் சவால் விட்டு வாழ்ந்தார் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. நம்மையும் அப்படி வாழ வைப்பார். எந்த சூழ்நிலை இருந்தாலும், எந்த தடைகள் இருந்தாலும் நம்மை என்ன பண்ணுவாரு? அப்படி இந்த நாட்களிலே வாழ வைப்பார். அவரை நேசிக்க நேசிக்க நிச்சயமாக அவர் கொடுத்த வாக்குத்தத்தம், அதாவது மெல்கிசேதேக்கின் முறை என்று சொன்னால் அந்த வாக்குத்தத்தத்தின் முறையாகத்தான் அதுதான் அது சொல்லுது. இந்த லேவியராகமம் வந்து கட்டளைகளின் மூலமாக, வழிமுறை மூலமாக வந்தது. அப்போ ஆண்டவர் வந்து இந்த வசனம் கூட, அது கூட வசனம் சொல்லுங்க பாருங்க. எபிரேயர் ஆறாம் அதிகாரம் பத்தொன்பது இருபது வாசிங்க ஒருத்தர்.
அந்த நம்பிக்கை நமக்கு நிலை நிலையும் உறுதியும் திரைக்குள்ளாகப் போகிறதுமான ஆத்தும நங்கூரமாயிருக்கிறது. நமக்கு முன்னோடியானவராகிய இயேசு மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி நித்திய பிரதான ஆசாரியராய் நமக்காக அந்த நித்தியத்துக்குள் பிரவேசித்திருக்கிறார்.
ஆமா, பாருங்க, இந்த வசனம் சொல்லுது, ஆத்தும நங்கூரமா இருக்கிறது. அந்த நம்பிக்கை நமக்கு நிலையும் உறுதியும் திரைக்குள்ளாக போகிறதுமான ஆத்தும நங்கூரம். திரை, திரை எங்க இருக்குது? அன்றைய திருச்சபையிலே இருந்தது. அந்த திருச்சபையிலே இன்னைக்கும் திரை இருக்கு. எல்லா திருச்சபையிலும் பாத்தீங்கன்னா திரை இருக்கும். அப்ப திரை அந்த, அதாவது திரைக்கு உள்ள பிரதான இடம், பிரதான இடம் தான். அன்னைக்கு தேவாலயத்தில் இருக்கிற உள்ள திரை போட்டு மூடி வச்சிருப்பாங்க. என்னது? உடன்படிக்கை பெட்டி, தேவன் பிரசன்னமாக இருக்கிற அந்த இடம், பரிசுத்த ஸ்தலம், மகா பரிசுத்த ஸ்தலம். அந்த ஸ்தலத்திலே நாம் நுழைவதற்கு பரிசுத்த ஸ்தலம். இன்னைக்கு பரிசுத்த ஸ்தலம் நமக்கு எங்க? பரலோகம் தான் பரிசுத்த ஸ்தலம், மகா பரிசுத்த ஸ்தலம். அதுதான் அங்க மகா பரிசுத்த ஸ்தலமாக இருக்கிற அந்த தேவனுடைய ராஜ்யத்திலே நாம் பிரவேசிப்பதற்கு, நம் ஆத்துமா அங்க போவதற்கு ஆத்தும நங்கூரமாக இருக்கிறது. அந்த வாக்குத்தத்தமும் அவருடைய அந்த வசனம், அந்த நம்பிக்கையை தான் என்று சொல்லி இந்த வசனம் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அந்த நம்பிக்கை நமக்கு நிலையும் உறுதி. இப்படியா இருந்தா நம்மளுடைய நம்பிக்கை எப்படி இருக்கணும்? நிலையானதாக இருக்க வேண்டும், உறுதியானதாக இருக்க வேண்டும். நம்ம விசுவாசம் எப்படி இருக்குது? நொடிப்புண்ணு மாதிரி இருக்குதா? அப்படி இருக்கக்கூடாது. நிலையான நம்பிக்கை, உறுதியான நம்பிக்கை, ஆண்டவர் கொடுத்த ஆண்டவர் மேல் இருக்கிற அந்த நம்பிக்கை இருந்துச்சுன்னா அது ஆத்தும நங்கூரம். நம்மளை எங்க கொண்டு போயிடும்? அங்க பரலோக ராஜ்யத்துக்கு. நம்ம ஆத்துமா தான் பரலோக ராஜ்யத்துக்கு போகக்கூடியது. அது அழிவில்லாத நித்திய ஜீவனாக இருக்கிறது என்று சத்தியவேதம் சொல்லுகிறது இல்லைங்களா? அப்போ வந்து அதுக்கு பிரதான ஆசாரியாக நமக்காக அந்த துறைக்குள்ளே அவர்தான் முதல் முதலாக பிரவேசித்து காண்பித்தார். அவர்தான் முதல் முதலாக என்ன பண்ணாரு? போனார். அப்போ உயிர்த்தெழுந்த ஆண்டவர் மரணத்தை ஜெயித்தவர், மரணத்தை ஜெயித்தவர். அப்ப இந்த நாளிலும் ஆண்டவருடைய காரியம், நாம் உயிர்த்தெழுந்த இந்த நாளிலே நாம் வந்திருக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் வெறுமையாக போய்விடக்கூடாது. ஆண்டவரே, இந்த உலகத்திலே நாம் ஏதோ கடமைக்கு திருச்சபைக்கு வந்தோம், கடமைக்கு பைபிள் வாசித்தோம், கடமைக்கு கிறிஸ்தவனாக வாழ்ந்தோம் என்று இல்லாமல் ஆண்டவரை நோக்கி பார்க்கணும். ஆண்டவரே சொல்ற நீர் பெற்ற சந்தோஷம் அவருக்கு முன்பாக வைக்கப்பட்டுள்ள சந்தோஷம் என்று அந்த வசனம் சொல்லுகிறது. இப்போ உங்களுக்கு முன்பாக ஒரு சந்தோஷத்தை வைத்திருக்கிறார், உங்களுக்கு முன்பாக அழியாத ஒரு சந்தோஷத்தை வைத்திருக்கிறார், உங்களுக்கு முன்பாக பேரின்பமான ஒரு மகிழ்ச்சியை சந்தோஷத்தை வைத்திருக்கிறார். அவர் எப்படி அவமானங்களையும் சிலுவையும் சந்தித்து சுமந்து அதில் ஜெயித்து அவர் பிதாவினுடைய வலது பாரிசத்திலே போய் உட்கார்ந்திருக்கிறாரோ, அது போல நம்மையும் இந்த நாளிலே நடத்த அவர் வல்லவராக இருக்கிறார். இந்த உயிர்த்தெழுந்த நாளிலே நாம் மரணத்தை ஜெயிக்கிறவர்களாக இருக்கிறோம். மரணத்தை ஜெயிக்கிறதுக்கு நாம் என்ன பண்ணுவோம்? ஆண்டவர் உதவி செய்வார். இந்த உலகம் அதுக்கு மரணத்தை ஜெயிக்கிறதுக்கு நமக்கு என்ன பண்ணுவோம்? நிறைய உபத்திரங்களை கொடுக்கணும். அதை பேஸ் பண்ணீங்களாவே நீங்க மரணத்தை ஜெயிக்க முடியும், மரணத்தை ஜெயிக்க முடியும். அதுதான் முக்கியமான காரியம். ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். என்ன வாக்குத்தத்தத்தின் தேவனாக அவர் இருக்கிறார். அவர் கொடுத்த வாக்குத்தத்தம் நிச்சயமாக நிறைவேறும். நம்மையும் ஒரு நாள் நிச்சயமாக அவருடைய வலது பாரிசத்திலே கொண்டு போய் நிறுத்துவார். நாம் தலைகளை தாழ்த்தி ஜெபிப்போம். ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திர கர்த்தாவே, இந்த நல்ல நாளிலும் ஆண்டவரே ஸ்தோத்திர கர்த்தாவே, உமது வலது பாரிசத்திலே அவர் போய் உட்கார்ந்தார் என்று சொல்லி ஆண்டவரே ஸ்தோத்திரம் உமது வசனம் சொல்லுகிறது. அவர் வாழ்க்கையிலே நீர் கொடுத்த ஆண்டவரே ஸ்தோத்திரம், அவர் வாழ்க்கையை நீர் கொடுத்த அந்த காரியம், அவருடைய குமாரனாக அவர் அவரிடத்திலிருந்து வந்து இந்த உலகத்திலே ஒரு வழி, இந்த உலகத்திலே பாவத்திலே அழிந்து கொண்டிருக்கிறவர்களுக்காக, பாவத்திலே அழிந்து போயிருக்கிறவர்களுக்காக அவர் ஒரு வழியை ஆயத்தப்படுத்தி அந்த வழியாக இருந்தவர் அதே வழியிலே வந்து ஆண்டவரே ஸ்தோத்திரம், உமது வலது பாரிசத்திலே மீண்டும் அமர்ந்ததைப் போல அவருக்கு முன்பாக சந்தோஷத்தை மட்டும்தான், அவருக்கு முன்பாக ஆண்டவர் வைத்திருந்த அந்த வாக்குத்தத்தத்தை மட்டும்தான் அவர் நோக்கி பார்த்தார். நாம கூட இந்த நாட்களிலே ஆண்டவரே ஸ்தோத்திரம், நீர் எங்களுக்காக வைத்திருக்கிற அந்த சந்தோஷத்தை, அந்த நித்திய ராஜ்யத்தை, அந்த நம்பிக்கையை நோக்கி ஆண்டவரே இந்த நாட்களிலே இந்த நாங்கள் வாழ்கிற இந்த வாழ்க்கையை, இந்த மரணத்தை நாங்கள் ஜெயித்து, இந்த உலகத்தை ஜெயித்து ஜெயம் கொள்கிறவன் என்னுடைய ராஜ்யத்திலே பிரவேசிப்பான் என்று வெளிப்படுத்த விசேஷம் சொல்கிறது. இந்த உலகத்தை ஜெயிக்கிறவர்களாக, ஜெயம் எடுக்கிறவர்களாக இந்த நாட்களிலே உம்மிடத்திலே பிரவேசிக்க ஆண்டவரே எங்களுக்கு உதவி செய்யும். முழுவதும் உயிர்த்தெழுகிற ரகசியத்தை எங்களோடு நீர் பேசி எங்களுக்கு கற்றுத்தாரும் ஆண்டவரே. வந்திருக்கிற எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் பிதாவே. ஆமென்.